பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் நான் தான் உங்களில் ஒருவன், செய்தி வாசிப்பாளர் Ranjith.
எப்படி சேனலை பாராட்டுறதுன்னு எனக்கு தெரிலங்க. அது எப்படிங்க சபரியை குட் புக்ஸாவே காமிக்கிறீங்க? வாவ் சூப்பர் செம்ம அப்படின்னு நான் வந்து சொல்லணும் தான் தோணுது. ஆனால் அவருடைய செயல் வந்து அப்படி இருக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? நீங்கள் என்னதான் சூப்பராக காப்பாற்றினாலும் லைவ்ல எங்களுக்கு போட்டு கொடுத்துறீங்களே, அந்த தப்பு பண்ணிடுறீங்க இல்லையா? அதை பண்ணாதீங்க இனிமேல். நீங்கள் காமிக்கிறதா இருந்தால் லைவ்ல காமிக்கிறத வந்து கொஞ்சம் எபிசோட்லேயும் கொஞ்சம் காமிங்க அவங்களோட முகத்தை. எப்படி நீங்கள், எனக்கு புரியலங்க எனக்கு. அதாவது ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் வந்து ஐபாக்கோட ஸ்பான்சர் டாஸ்க் வந்து நடத்தப்பட்டது. அதில் வந்து எல்லாருமே அவங்கவுங்களுக்கான ஃபேவரட்ஸ்க்கு கொடுத்துக்கிட்டாங்க. அதில் பார்வதி கமருதீன் வந்து ஒரு விஷயம் பண்ணதுனால பார்வதி ஹர்ட் ஆயிட்டாங்க. பார்வதிக்கு யாருமே தரல. ஸோ அதனால அவங்க வந்து ஒரு நபருக்கு முன்னால் அவங்க போனாங்க. அதாவது சபரிக்கு முன்னால் அவங்க போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து சபரிக்கு நிறைய அவங்களுடைய ஸ்டைலில் பேசி ஐஸ்கிரீமை கொடுத்தாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார்னா, செல்ஃப் லவ், உன்னை நீயே செல்ஃப் லவ் பண்ணிக்கோ, அது ரொம்ப முக்கியம், நீ ரொம்ப உன்னையே செல்ஃப் லவ் பண்ணிக்கோ, எனக்கு தெரியும் அப்படின்ட்டு திருப்பி கொடுத்துட்டார். ஆனால் நீங்கள் எபிசோட்ல என்ன போட்டிருக்கீங்க? அவர் வந்து லைட்டாக பார்வதி பேசினதும் எனக்கு சபரி அப்படின்னு சொன்னதும் உடனே வந்து அவங்க ஸ்பூனில் ஊட்டி விட்டதும் அவர் வந்து அவங்க கையில் கொடுத்தது கூட யாருமே நோட் பண்ணீங்களான்னு தெரியாது. மற்றவங்களாம் வாங்கிட்டு போவாங்க. பட் இவர் வந்து அவங்க கையில கொடுத்துட்டு செல்ஃப் லவ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு போனார். ஒரு ஆப்போசிட் கண்டஸ்டண்ட்டாகவே இருந்தாலும் உங்களுக்கு அவ்வளோ பகையாக இருந்தாலும் ஒரு ஸ்பான்சர் டாஸ்கில் கூட அவங்க பேரை யாரும் சொல்கிறதுக்கு கூட உங்களுக்கு வந்து வாயில வரல. சரி ஓகே, உங்களை வச்சு அவங்க செஞ்சுருக்காங்க, அதனால நீங்கள் சொல்லலை. ஆனால் அந்த பொண்ணு வந்து கொடுத்தது இல்லை, யாராவது ஒருத்தர் கொடுக்கணுன்ட்டு. ஆக்சுவலி நான் நினச்சிட்டு இருந்தேன் அவங்களுக்கு அவங்களே கொடுத்துப்பாங்கன்னு. பட் இது ஒரு மிகப்பெரிய செருப்படியாக இருக்கும் பார்வதிக்கு கூட. இவங்கெல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அது ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் சொல்றாரு, ஆக்டிவிட்டி ஏரியால இருந்து உனக்கு நீ தான் இது அது அப்படிங்கிறார். ஆனா அப்படியே பின்னால போய் எஃப்ஜே கிட்ட வேற மாதிரி பேசினார். ஸோ எபிசோட்ல நீங்க பார்த்த மாதிரி சபரி வந்து ஐஸ்கிரீமை ஏத்துக்கல. அந்த ஏத்துக்கிற மனசு கூட அவருக்கு கிடையாது. ஆனா சில பேர் அவர் டைட்டில் வினர்னு சொல்லிட்டு தான் சுத்திட்டு இருக்காங்க. டைட்டில் வினரும் கிடையாது, குட் புக்ஸ்லயும் அவர் கிடையாது. ஹோஸ்ட் உங்ககிட்ட நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். ஆல்ரெடி இது என்னோட இன்னைக்கு மட்டும் இது என்னோட தேர்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ண போறது. ஒரு ஸ்பான்சர் டாஸ்க்ல கூட உங்களால வந்து மனசுல எந்த ஒரு வக்கரமும் வைக்காம உங்களால விளையாடவே முடியாதா அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கொஸ்டின். மாத்தி மாத்தி கொடுத்துக்கிறீங்க, உங்க ஃபேவரட்ஸ் கொடுத்துக்கிறீங்க, ஓகே. அந்த டாஸ்க்ல லெட்டர்ல வந்ததே என்னன்னா, இந்த வீட்ல ஒருத்தவங்களுக்கு நீங்க பாசிட்டிவ் நோட் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்தது. உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்னு தான் வந்தது. ஆனா எல்லாரும் ஓகே, ஆல்வேஸ்லி அவங்களோட பெஸ்ட்டுக்கு தான் சொல்லுவாங்க. ஆனா நான் எதிர்பார்த்தது கமருதீன் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு, பட் அப்படி அப்படியே அப்படி இப்படி இப்படி பார்த்துட்டு அரோரான்னு சொல்லிட்டாரு. ஒரு வேளை மிரட்டி கூட்டு வந்தாங்க போல இருக்கு, அதனால அரோரான்னு சொல்லிட்டாரு. தயவு செஞ்சு ஹோஸ்ட் ஒரு ஸ்பான்சர் டாஸ்க்கை கூட ஒரு டேக் it ஈஸியாக எடுத்துக்காம அதை திருப்பி கொடுத்தது மிகப்பெரிய தப்பு. அதை வந்து எங்களுக்கு எபிசோடு நீங்கள் போட்டு காட்டாதது அது எந்த அளவுக்கு நீங்கள் சபரி அப்படி டாப்ல தூக்கி வைக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க தான் டாப் 5ல அவர் வரத்துக்கு. ஆனால் வந்து இது வேண்டாமே, கொஞ்சமாவது ஒரு முகத்தை காட்டுங்க, சபரி இப்படித்தான் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு காட்டுங்க. ஹோஸ்ட் நீங்கள் இதை கண்டிப்பாக கேட்கணும்னு நான் சொல்கிறேன். இது டாஸ்க்ல மட்டும் நடந்தால் பரவாயில்லைங்க, இது ஆக்சுவலி வீக்லி டாஸ்க்ல மட்டும் நடந்தால் பரவாயில்ல. இதை வந்து நீங்கள் தனியாகவும் ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் தான், ஃபன்னு தான், அதில் கூட உங்களால் வந்து ஓகே நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்கிக்க முடியல அப்படின்னா நீங்களாம் எதிர்த்து நின்று சண்டை போடக்கூட தைரியம் இல்லாத ஒரு நபர் அப்படின்னு நான் சொல்வேன் சபரியை. தயவு செஞ்சு ஹோஸ்ட் ப்ளீஸ் நீங்கள் இதை வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மக்கள் உங்களுக்கு இந்த கருத்து இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல பண்ணுங்க.